வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
எல்லோரும் வெயில் காலையில் ஒன்பது மணியிலிருந்து இங்கே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீண்ட நேரியம் பேச வாய்ப்பில்லை. எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம், ஏன் ஆர்ப்பாட்டம் என்பதை நாம் இரண்டு நிமிடங்களில் நான் பேசி முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். மகாத்மா காந்தியின் பெயரை யாரும் இந்த தேசத்தில் மனிதர்கள் உள்ளவரை அழிக்க முடியாது. இது மோடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும், ஆர் எஸ் எஸ் தெரியும். ஆனால் அவருடைய நோக்கம் என்னவென்றால் மகாத்மா காந்தி அவர்களை சிறுமைப்படுத்தி பார்த்து மகிழ்ச்சி அடையலாமா? இதுதான். யாரோ சொன்னா, நான் கடலிலே போய் பார்த்து கொஞ்சம் தண்ணியை எடுத்து இந்த கடலை நான் வற்ற வைக்கிறேன் பாருங்கள் என்று சொன்னானா. அதேபோல் மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ் கும்பலும் நம்முடைய மகாத்மா காந்தியை அடிக்கடி சீண்டி பார்ப்பது, தொட்டு பார்ப்பது. படுபாதகர்கள் அவரை சுட்டு படுகொலை செய்தார்கள். படுகொலை செய்த பிறகு கூட இன்னும் அந்த வெறி அடங்கவில்லை. அவர் பெயர் கூட எங்கும் இருக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள். அதுதான் ஜி ராம் ஜி என்ற அந்த திட்டத்தை மாத்துகிறார்கள். என்ன அந்த ஜி ராம் ஜி? தமிழ்நாட்டு மக்களுக்கு வாயிலே சொல்ல முடியாத வார்த்தைகள். நேற்று கூட நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தின் பேரவைத் தலைவர் ஓம் பிர்லா அவர்கள் செல்வ கணபதி அவர்கள் பேசும்பொழுது சொல்லுகிறார், சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி என்று சொல்ல முடியவில்லை, செல் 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 என்ற என்ன அவர் பேசுறார் அவருக்கே தெரியல. அது செல்வ கணபதி பேசும்போது சொன்னார், இதான் அவங்க பிரச்சனை, எங்க பெயரை கூட தமிழ்ல உச்சரிக்க முடியல, ஆனா நீங்க தமிழகத்துக்குன்னு சொல்றீங்க, தமிழ்நாட்டு பிறக்க வேண்டும் அடுத்த பிறவியில் உங்க மோடி ஆசைப்படுகிறார். இதையெல்லாம் எவ்வளவு தோல் உரிந்து காட்டினாலும், எவ்வளவு அவர்கள் அவமானப்படுத்தினாலும் தமிழ்நாட்டை சீண்டி பார்க்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்காலத்தை வீணடிக்க வேண்டும் என்று தெளிவாக இருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் முன்னெடுத்தோம். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? ஒரு கோடி மக்களுக்கு பேர் இந்த மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு ஊரக உறுதி திட்டத்தில் பயனடைகிறார்கள். இந்த ஒரு கோடி பேரை முடங்க செய்ய வேண்டும், வாழ்வாதாரத்தை அழிக்க வேண்டும். இதுதான் பாஜகவுடைய திட்டம். இது எப்படி உருவானது இந்த நூறு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம்? அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதல டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி பத்தாண்டுகள் நடைபெற்றது. எவ்வளவோ திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வந்தார்கள். உணவு உறுதி திட்டம், இந்த இந்தியாவில் இருப்பவனுக்கு உணவை உறுதி செய்ய வேண்டும், இந்த இந்தியாவில் பிறந்து வாழ்பவர்களுக்கு கல்வியை உறுதி செய்ய வேண்டும், கல்வி உரிமை சட்டம். யார் எந்த தகவலை பெற வேண்டும் என்றாலும் அந்த தகவலை பெறுவதற்கு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று தகவல் உரிமை பெறும் சட்டம் ஆர் டி ஐ கொண்டு வந்தார்கள். இப்படி பல திட்டங்கள், கல்வி உரிமை, உணவு உரிமை, தகவல் உரிமை எல்லாத்தையும் கொண்டு வந்தது காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில. ஆனால் இதற்கெல்லாம் உயர்ந்த திட்டம் எது என்று என்னை பொறுத்தவரை சொன்னால் இந்த நூறு நாள் வேலை என்று சொல்லுகிறார்களே, இதுதான் மகத்தான திட்டம். நான் திட்டக்குடியில இரண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்ற உறுப்பினராக இருந்தேன். அங்க அடிக்கடி குடிசைகளில போய் பெரியவரிடம் பேசும் பொழுது ஒரு அம்மா கிட்ட கேட்டேன், எப்படி அம்மா இருக்கீங்கன்னு. எழுபது வயசு இருக்கு அவங்களுக்கு, நல்லா இருக்கேன் நாங்க. எப்படின்னா முன்னாடி எல்லாம் ரொம்ப அமைதியா டல்லா இருப்பேன், இப்போ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன்னு. அந்த அம்மா சொன்னாங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நான் சேர்ந்திருக்கேன், கார்டு போட்டிருக்காங்க எனக்கு, இப்ப நான் போறேன், நான் கட்டி இருக்கின்ற சேலை வெறும் நூத்தி இருபது ரூபாய். ஆனால் அன்னை சோனியா காந்தி கொண்டு வந்த திட்டத்தில் நூறு நூறு ரூபாய் முடிச்சு போட்டு வச்சிருக்கேன், என்கிட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல இந்த புடவையில ஒட்டிட்டு இருக்குன்னாங்க. இதுதான் புரட்சிகரமான திட்டம். இதைதான் அன்னை சோனியா காந்தி அவர்கள் கொண்டு வந்தார்கள். இது மோடிக்கு பிடிக்கல, அமித்ஷாக்கு பிடிக்கல, ஆர் எஸ் எஸ் கூட்டத்துக்கு பிடிக்கல. இதை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும். ஒரு ஒரு மாநிலத்திற்கும் எங்கெங்கெல்லாம் பாஜக ஆளாத ஆட்சி இருக்கிறதோ அங்கெல்லாம் நிதி சுமையை சுமத்த வேண்டும். அங்க ஒன்றிய அரசு நிதி அறிக்கையில பணத்தை எல்லாம் வாரி வாரி வழங்க வேண்டும். யாருக்கு? பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு, அவர்கள் கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு. தமிழ்நாட்டு மாநிலத்தில் உரிமையை காப்போம், உரிமையை பாதுகாப்போம் என்று நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் சொன்னால் உங்கள் மக்களை நசுக்குவேன் என்று ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். வரி ஜிஎஸ்டி வரியாகட்டும், தமிழ்நாட்டிலிருந்து வருவாய் அதிகமாக பெறுவதற்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பு, நேர்மை, உண்மை, வியர்வை, ரத்தத்தை சிந்தி வரியாக கொடுக்கிறோம். இன்று வரி செலுத்துகின்ற மாநிலங்கள் இரண்டாவது மாநிலமாக இருக்கிறது. ஆட்சி பொறுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பொறுப்பே பொறுப்பேற்கும் பொழுது மூன்றாவது மாநிலம், இப்பொழுது இரண்டாவது மாநிலம். இன்றும் முதல் மாநிலத்திற்கு வருவதற்கு எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கிறது. புரட்சிகரமான மக்கள் தமிழ்நாட்டு மக்கள், அறிவுஜீவிகள், உழைப்பாளிகள், நேர்மையானவர்கள், வரலாற்றில் இடம் பிடிப்பவர்கள் என்று சொன்னவுடன் மோடிக்கும் பிஜேபிக்கும் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படியெல்லாம் தமிழ்நாட்டு மக்களை நசுக்க வேண்டுமோ அப்படி நசுக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதுல கம்யூனிஸ்ட் தோழர்கள் பேசும்போது சொன்னார்கள், இந்த திட்டம் வரும்பொழுது சீதாராம் யெச்சூரி கம்யூனிஸ்ட் தோழர்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு உண்டு. இன்று இந்தியா கூட்டணியில இருக்கிறார்களே எல்லோரும் பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர அப்பொழுது கூட்டணியில் இருந்தார்கள். எல்லோருக்கும் இந்த பங்களிப்பு உண்டு. அந்த வரலாற்றிலே எல்லோரும் இடம்பெறுகிறார்கள். ஆனால் எங்களுடைய துரதிருஷ்டம் என்னவென்றால், நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை நாங்களே போய் மக்களிடம் சொல்லுவதில்லை. ஆகையால் இந்த திட்டத்தை யார் கொண்டு வந்தது என்று கிராமத்தில் கேட்டால் ஒருவருவர் ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவார். அப்பொழுது அந்த சோனியா காந்தி தானே கொண்டு வந்தார் என்றால், ஆமாம் சோனியா காந்தி கொண்டு வந்தார் என்றார். ஆகவே விளம்பரம் தேடுவதும் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கொண்டு வந்ததையும் சொல்ல தெரியாது. ஏனென்றால் காந்தி வழி வந்தவர்கள், மக்களுக்கான திட்டம் என்று நாங்கள் அதை பற்றி சொல்லுவதில்லை. ஆனால் கொண்டாடாததை செய்யாததை செய்தோம் என்று தம்பட்டம் அடிக்கும் தலைவர்களும் இந்தியாவில் இருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த திட்டம் மகத்தான திட்டம் என்று சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். கொரோனா பெருந்தொற்று வந்தது. கொரோனா பெருந்தொற்று வரும்போது ஐநா சபை என்ன கவலைப்பட்டது? உலக நாட்டு தலைவர் என்ன கவலைப்பட்டார்கள்? உலகத்திலேயே சீனாவுக்கு பிறகு மிகப்பெரிய உயிர் சேதம் ஏற்படும் நாடு எது என்றால் இந்தியா என்றால்.
ஏனென்றால் மாதக்கணக்கில் மூடப்பட்டது, கடைகள் அடைக்கப்பட்டன, மக்கள் நடமாட்டம் முடக்கப்பட்டது. ஆனால் இந்தியாவிலே லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போவார்கள், மாண்டு போவார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அதே பத்திரிகையும் அதே ஐநா சபையும் அதே உலக தலைவர்களும் கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு நாங்கள் ஆய்வு செய்தோம், இந்தியா எப்படி தப்பித்தது என்றால் அங்கே மகாத்மா காந்தி பெயரில நூறு நாள் வேலை திட்டம், இந்த நூறு நாள் வேலை திட்டம் இந்தியா தப்பித்தது. ஏழை எளிய மக்கள் உயிரோடு இருக்கிறார்கள். இந்த திட்டம் கொண்டு வரவில்லை என்றால் பசியாலும் பட்டினியாலும் லட்சக்கணக்கான மக்கள் மாண்டு போயிருக்கிறார்கள் என்பதை ஐநா சபையில வாதாடி இருக்கிறார்கள். இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், நாங்கள் எந்த விளம்பரமும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் இந்திய மக்களுக்காக திட்டங்களை தீட்டினோம். ஆனால் விளம்பரங்களுக்காக தமிழ்நாட்டு மக்களையும் இந்திய மக்களையும் நீங்கள் அழிக்க துடிக்கிறீர்களே, உங்களுடைய வேலை எவ்வளவு நாள் நீடிக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இங்க போராடுகின்றவர்கள் எல்லாம் மக்களுக்காக போராடுகிறோம், மக்களுக்காக பேசுகிறோம். சில பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள் வாக்குகளுக்காக, அடுத்த தேர்தலுக்காக, யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக. ஆனால் இந்தியா கூட்டணி தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு எதிராக இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கிறோம். இந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள், எல்லோரும் நூறு சதவீதம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் மாண்பு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். மாண்பு முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் இதுவரை கோரிக்கையை வைத்ததில்லை, கோரிக்கை வைப்பதற்கு வாய்ப்பு நீங்கள் கொடுக்கவில்லை, எல்லாவற்றையும் நீங்கள் நிறைவேற்றி வருகிறீர்கள். ஆனால் எல்லோர் சார்பாகவும் காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு கோரிக்கை வைக்கிறது. இந்த அநீதியை தட்டி கேட்பதற்காக உங்கள் தலைமையில் கிராமம் முழுவதும் ஒரு அநீதிகள் போராட்டத்தையும் கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறுகிறார்களே, இவர்கள் சாலையில் நிறுத்தி இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். தமிழ்நாடு தலைமையில் ஒன்றிணைக்கிறது என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். இதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. மகாத்மா காந்தி பெயரை மட்டும் அவர் நீக்கினார்கள் என்று நம்மால் எளிதாக எடுத்துக் கொள்ள முடியாது. மக்களுடைய வயிற்றில் அடித்திருக்கிறார்கள், மக்களுடைய பசியோடு போராடுகிறார்கள், வாழ்க்கையோடு போராடுகிறார்கள். ஆகவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள், யார் யாரெல்லாம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் அட்டை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்காக இந்த போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். நீங்கள் முதலமைச்சராக உங்களை கேட்கவில்லை, இந்த தேசத்துடைய தமிழ்நாட்டுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இந்த போராட்டத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். நாங்கள் எல்லாம் உங்கள் பின்னால் அறிஞர்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட தலைவர் பெருமக்களுக்கும் எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.